ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அட்டகாசமான ஒரு சாப்பாடு எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இதோட டேஸ்ட் அப்படியே பிரியாணி மாதிரியே இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு நான் இந்த கிளாஸில் 1.5 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். நம்ம சாதாரணமாக வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த சாப்பாட்டு அரிசி தான் பார்த்துக்கிடுங்க. எந்த அரிசினாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு நான் 1.5 கப் அளவு எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன் பார்த்துக்கிடுங்க. இது வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஊற விடணும். இப்போது குக்கரில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் நெய், அப்புறம் பட்டை, கிராம்பு, ஃப்ரிஞ்சி இலை, ஏலக்காய் இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துறணும். சேர்த்திட்டு அப்புறம் பெருஞ்சீரகம் போட்டு பொரிய விடணும் பார்த்துக்கிடுங்க. இது லைட்டாக அப்படியே கிளறி விடுங்க, நல்லா மணம் அப்படியே தூக்கும். அப்புறம் 3 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்து கிண்டி விடணும். இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம அதை வந்து கிளறணும். அப்போ தான் அந்த சாப்பாட்டுக்கு வந்து டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். இது வந்து தேங்காய் பால் எடுத்து ஊற்றி நான் அந்த சாப்பாடை பண்ண போகிறேன். இப்போ தேவையான அளவு கொத்தமல்லி, புதினா. இந்த சாப்பாடுக்கு மெயினே இதாங்க. இதை போட்டால் தான் அந்த சாப்பாடே நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா இலைகளை உள்ளே சேர்த்து வதக்கி விடுதேன். நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்ச அந்த அரிசியை உள்ளே சேர்த்துறணும். நல்லா அரை மணி நேரம் ஊற விட்டோம்னா நல்லா சாஃப்டாக வரும். சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு. இப்போ இதை உள்ளே சேர்த்தாச்சு. இதுக்கு இது முக்கியமான பொருள் என்னென்னா நம்ம தேங்காய் வச்சு தான் பண்ணுதோம். இப்போ நம்ம எந்த கிளாஸில் அரிசி எடுத்தோமோ அதே கிளாஸில் நம்ம தேங்காய் பால் வந்து நல்லா திக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தேங்காயை நல்லா துருவிட்டு அதை தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து 1.5 கிளாஸ் எடுத்துருக்கிறதுனால நான் இப்போ இதுக்கு 4.5 கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் தான் சேர்க்குறேன். தண்ணிலாம் சேர்க்கலை, நல்ல திக்கான தேங்காய் பால் தான் எடுத்திருக்கேன். அதாவது 1 கப் அரிசிக்கு 3 கப்பு தேங்காய் பாலுங்க மாதிரி. நான் 1.5 கப் அரிசி எடுத்திருக்கிறதுனால 4.5 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம இப்போ இதில் சேர்த்துறணும். உப்பையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. வேறு எதுவுமே வேண்டாம், அவ்வளோதாங்க, சாப்பாடு ரெடி ஆயிரும். இதில் நீங்கள் வந்து முந்திரி பருப்பு சேர்க்கண்டு ஆசைப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கிடுங்க, நல்லா டேஸ்ட்டு செமையாக எடுத்து கொடுக்கும் அது வந்து. இப்போது கடைசியாக ஃபைனலாக 1 டீஸ்பூன் நெய் மட்டும் உள்ளே சேர்த்துட்டு நம்ம குக்கரை மூடி போட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு சுவையான தேங்காய் பால் சாதம் வந்து ரெடி ஆயிரும். எல்லாருமே அதை வந்து பிரியாணி ரைஸில் தான் செஞ்சு காமிச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம சாப்பாட்டு அரிசியில் எப்படி பண்ணலாங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை வந்து நான் செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு இது ட்ரை பண்ணியிருக்கேன், பார்த்துக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துன்னு. சும்மா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இங்கே பாருங்கள், குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த தேங்காய் பால் ஊற்றிருக்கிறதுனாலும் அப்புறம் நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றி இந்த சாப்பாடு பண்ணனாலையும் டேஸ்ட் வந்து சும்மா அட்டகாசமாக இருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து இங்கே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. கீழெல்லாம் பிடிக்கவே இல்லை, கரெக்டாக இருக்கும். நான் சொன்ன அளவில் நீங்கள் பண்ணிங்கன்னா செமையாக வரும். அதாவது பிரியாணி கூட தோத்துருங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. இப்போது இங்கே பாருங்கள், நான் தனியாக எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, செம்மங்க. பார்க்கும்போதே அதை சாப்பிடணுன்ட்டு அப்படி நாக்கில் எச்சி ஊறுனா எந்த சமையல் பண்ணாலும் அப்படியே அந்த குக்கர்லேருந்து ஓப்பன் பண்ணி திறக்கும் போதே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்து. கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, thank you for வாட்சிங்.